ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை எந்தின் இளம்பிறை போலும் எய்ச்சனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் இனி நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேச திரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. சர்வமங்கள மங்கல்யே சிவ சர்வர்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமஸ்துதே. ஞானம் நந்தவனம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருத்திம் ஆதாரம் சர்வ வித்யாநாமய கிரீவம் உபாஸ்மகே. வணக்கம். கரணங்களை பற்றி பார்த்து வருகிறோம். அதிலே கரணம் என்பது பதினோரு வகைப்படும். ஒரு மனிதன் பிறந்திருக்க ஜனனம் எடுக்கும்போது ஏதோ ஒரு கரணத்தில் தான் அந்த மனிதன் ஜனனம் எடுக்க வேண்டும். எப்போ அந்த பதினோரு கரணத்தில் ஏதோ ஒரு கரணம் தான் அவன் பிறக்கணும். அப்போது கௌலவம் கரணத்திலே பிறந்தவர்கள் எப்படி இருப்பாங்க, அவருடைய குணநலன்கள் எப்படி இருக்கும், செயல்பாடுகள் எப்படி இருக்கும்? கௌலவ கரணம்னா என்ன? அதாவது பன்றி. அந்த பன்றியுடைய உடைய உருவம்தான் இந்த கௌலவ கரணத்தை பற்றி கூறுகிறது. கௌலவ கரணம்னாவே பன்றி, அதன் அதிபதி அப்படின்னு சொல்லலாம். அப்போது இவர் வந்து கறி மட்டன் சிக்கன் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே இந்த கௌலவ கரணத்திலே பிறந்தவர்கள் பன்றி மாமிசத்தை கண்டிப்பாக உண்ணக்கூடாது. இது முற்றிலும் தவறான செயலாகும். தவறு தவறு. ஏன்னா இதை உபயோ தெரியாமல் உபயோகித்தாலும் அருகிலுள்ள ஒரு ஜோதிடரை அணுகி நான் இந்த கரணத்தில் பிறந்திருக்கிறேன், இதை உபயோகிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சு தான் நீங்கள் உபயோகிக்கணும். ஏன்னா கௌலவ கரணத்திலே பிறந்தவர்கள் பன்றி மாமிசத்தை உபயோகித்தால் தரித்திரம் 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 கண்டிப்பாக இது உண்டு அப்படின்னு சொல்லுது. பாடல் என்ன சொல்லுது அப்படின்னா, அரசார் பிரியனாவான், ஆசாரம் உடையவனாவான், விரைசரே அன்னையர் தந்தையர் மேல் விருப்பமுடையவனாவான், தரைமிகத் தேடவல்லன் சால தாஷ்டீகனாகும், கரி பரி உடையவனாவான் கௌலவ கரணத்தானே அப்படின்னு சொல்லி இந்த கௌலவ கரணத்தின் பாடல்கள் பாடல் இப்படி கூறுகிறது. விளக்கம் பார்ப்போம். அதாவது கௌலவ கரணத்தில் பிறந்தவன் அரசு பணியிலே இருக்க தொண்ணூறு சதவிகிதம் வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லுது. நான் கௌலவ கரணத்தில் பிறந்திருக்கிறப்ப அப்படின்னா முடிஞ்சு போச்சு, அவர் அரசு துறையிலே அரசு சம்பந்தப்பட்ட தொழிலோ செயலோ இவர் செய்து கொண்டு இருப்பார் அப்படின்னு சொல்லி நாம் நினைக்கலாம். நல்ல ஒழுக்கமுடையவனாக இருப்பான். சிறியோர் பெரியோர்களுக்கு நல்ல மரியாதை அளிப்பவனாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. பெற்றோர்களின் பால்மாரா அன்பும் அரவணைப்பும் இந்த ஜாதகனுக்கு உண்டு.
இப்போ ஞாபகம் வந்துருச்சு. ஏன்னா ஒரு தாய் தந்தையரின் குழந்தைகள் இரண்டு பேர் அல்லது மூன்று பேர் அல்லது நான்கு பேர் குழந்தைகள் இருக்கிறாங்க அப்படின்னா ஒருவரின் மேல் மட்டும் அதிக ஆசை இருக்கும். அத்தனை குழந்தைங்களில் அது பெண் ஆனாலும் சரி ஆண் ஆனாலும் சரி யாரானாலும் ஒருவரின் மேல் மட்டும் அதிக பாசம் உடையவர், பற்றுடையவராக இருப்பார். சிறு சிறு தொகையை ஒருவருக்கு தெரியாமல் இன்னொருவருக்கு கொடுப்பவராக கூடவும் இருக்கலாம், சொல்ல முடியாது. அப்போது அந்த இன்னார் எந்த மகளின் மகனின் மேல் அதிக அக்கறை ஆசை தாய் தந்தையருக்கு உள்ளதோ அவரின் ஜாதகத்தை ஆராய்ந்தோமானால் அந்த ஜாதகன் கௌளவ கரணத்திலே பிறந்திருக்கக்கூடியவனாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. அவனுக்கு தெரியாமல் இவனுக்கு கொடுக்குறது, இவனுக்கு தெரியாமல் அவனுக்கு கொடுக்குறது. எப்படின்னா நாலு பசங்க இருக்காங்கன்னா இந்த கௌரவ கரணத்துக்காரன் அதிர்ஷ்டமானவன் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா தாய் தந்தையரிடம் வருமானத்தை எதிர்பார்க்கலாம், சுகபோகங்களை எதிர்பார்க்கலாம், அனுபவிக்க வேண்டிய வயதுகளிலே பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே, பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே இந்த ஜாதகனுக்கு இந்த தாய் தந்தையர்கள் பல உதவிகளை செய்து வாழ்க்கையிலே முன்னேற்றமடைய செய்வார்கள் அப்படின்னு சொல்லலாம். தன்ன தனது கடின உழைப்பினால் அசையும் சொத்து அசையா சொத்து இரண்டையுமே வாங்கி குவிப்பவனாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. மாவீரன், பெருவீரன், குதிரை, யானை ஆகியவற்றை வாங்கும் யோகம் இந்த ஜாதகனுக்கு உண்டு. அப்படின்னா இந்த காலத்தில் போய் குதிரை யானை யார் வாங்குறா அப்படின்னா யானையும் குதிரையும் அப்படின்னா வண்டி வாகனங்கள் விஷயத்திலே தேவையான வாகனத்தை தேவையான வாகனங்களை வாங்கி குவிப்பான் என்று நாம் தெரிந்து கொள்ளலாம். அப்போ இந்த கௌலவ கரணத்திலே பிறந்தவர்கள் பேரும் புகழுமோடு வாழ்வார்கள் என்று நாம் தெரிந்து கொள்ளலாம். வணக்கம்.